Yesuvin Anbu. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். சங்கீதம் 95ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தரே மகாதேவனும் எல்லா தேவர்களுக்கும் மகாராஜனுமாயிருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, கர்த்தர் தான் எல்லாவற்றுக்கும் தெய்வம். அவர் ஒருவரே சகலத்தையும் உண்டாக்கினவர். அவர் ஆதியும் அந்தமுமானவர், அல்பாவும் ஒமேகாவுமானவர். அவர் இருக்கிறவராகவே இருக்கிறவர். ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனாயிருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்து வந்தது. இந்த உலகம் தோன்றினதற்கு முன்னமாகவே கர்த்தரே எல்லாவற்றுக்கும் அண்ட சராசரங்களுக்கும் தேவனாயிருக்கிறார். அவர் மகாராஜனாயிருக்கிறார். நாம் அவருடைய பிள்ளையாக இருக்கிறோம். இந்த உலகம் முழுவதும் அவர் கையில் இருக்கிறது. உலகத்தின் நிறைவும் இதிலுள்ள எல்லாம் கர்த்தருக்கு சொந்தமாக இருக்கும். எனவே நாம் அவருடைய பிள்ளைகளாய் இருக்கிறதுனால் அவர் எல்லாவற்றையும் நமக்கு நன்மைக்கு ஏதுவாய் செய்து நம்மை ஆசீர்வதிக்கிறார். இதோ நான் உன் வீட்டின் ஓரத்தில் உன் வாசல்படியிலே நின்று கதவை தட்டுகிறேன், எனக்காக திறப்பீரானால் நீ ஆசீர்வதிக்கப்படுவாய், நீ என்னுடையவன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நீ கர்த்தருக்கு முதலிடத்தை கொடு மகனே, உன்னை அவர் உயர்த்தி ஆசீர்வதிப்பார். ஆமேன்.